ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்னென்ன மாதிரியான சிறப்பான விஷயம்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 12வது ராசியாக வரக்கூடிய மீன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் ஜனவரி மாதத்தில் சில பல நற்பலன்கள்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி செய்யணும், என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும், என்னென்ன விஷயங்களை முக்கியமாக தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் குரு பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Murugan astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 12 ராசியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்கும். அதன் அடிப்படையில் மீனராசிக்காரங்களுடைய பண்பு நலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மீனராசிக்காரங்க குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல்ல உதவக்கூடிய நபர்களும் இந்த மீனராசிக்காரங்க தாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி உதவி பெற்றுக்கொண்டவங்க பிற்காலத்தில் இவங்களை உதாசனப்படுத்தி சென்றாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் மீண்டும் உதவி செய்யக்கூடிய நபர்களாகத்தான் மோஸ்ட்லி இவங்க காணப்படுவாங்க. இது மற்ற எந்த ராசிக்குமே இல்லாத ஒரு சிறப்பம்சமாக இந்த மீன ராசியில் பார்க்கப்படுது. 12 ராசிகளில் நிறைவான ராசியாக மீன ராசி வருது. குருவின் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவராக இவங்க எப்பொழுதுமே திகழ்வாங்க. மீன ராசிக்காரர்களின் பலம் இவர்கள் நல்லவராக இருப்பது தான். எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. எல்லோருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. பலவீனம் இவங்க மிகவும் நல்லவர்களாக இருப்பது மட்டும்தாங்க. இதனால் வாழ்க்கையில் பல விஷயங்களை இழந்திருப்பாங்க. இருந்தாலுமே இது நாள் வரைக்குமே இப்படி இழந்துட்டோம், இனிமே இப்படி இருக்கக்கூடாது அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க. யார் எப்பொழுது உதவி கேட்டாலுமே உடனடியாக யோசிக்காமல் உதவி செய்யக்கூடிய நபர்களாகத்தான், ரொம்ப நல்லவர்களாகத்தான் இவங்க இருப்பாங்க.
மீனராசிக்காரங்க தன்னுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு உதவிக்கென்றே பிறந்தவங்க. மாணவ மாணவிகள் கல்விக்கு உதவுவாங்க. பெரும்பாலும் மீனராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க. ஆசிரியர், யோகா மாஸ்டர், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் பலரும் மீனராசியை சேர்ந்தவங்களாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான், தட்சிணாமூர்த்தி. ஏற்ற நிறம் மஞ்சள். இவங்க தங்களுடைய வாழ்க்கையில் 27 வயதிலிருந்து முன்னேறி 40 வயதுக்குள்ளே வீடு, மனைவி, மக்கள் என செட்டில் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான விஷயங்கள் என்ன, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? ஆக மொத்தத்தில் இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாதம் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலும் மீனராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டு அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம மீனராசி அன்பு நேயர்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதன் பார்வை உங்கள் ராசியில் பதிவது அப்படிங்கிறது யோகமான நிலையை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே மாத தொடக்கத்திலேயே 6ஆம் நாள் வக்ரமாகி 4வது இடத்துக்கு போகிறாரு. இதன் மூலியமாக உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் அர்த்தாஷ்டம குருவாக மாறுறாரு. இதனால் விழிப்புணர்ச்சியோடு இருந்தாலுமே விரயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் ஏகப்பட்டது வரும். இதனால் மனக்கலக்கம் உண்டாகும். ஏழரை சனியால் விரய சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய நேரமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மார்கழி மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு குரு வக்ர இயக்கத்தில் சென்றிருக்கார். அவரது பார்வை பலனால் மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட 4வது இடத்துல குரு இருப்பது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு மீன ராசிக்கு ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, பண நெருக்கடி வரும். ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் இருக்காது. அதிகமாக அலைவீங்க, ஆனால் உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது குறைவாக தான் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியாக பார்த்தோன்னா ஆரோக்கிய தொல்லையால் கவலைப்பட நேரிடும். பணிபுரிய இடத்துல பதற்றமும் மனக்குழப்பமும் உருவாகும்.
தொழிலில் மாற்றம் செய்யலாமா அல்லது நடக்கும் தொழிலை தொடரலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. பொது வாழ்வில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீண் பழிக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறதுனால யாருக்கிட்டையும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. தேவையில்லாத விவாதத்தையும் விட்டுருங்க. குடும்பத்தில் பழைய பிரச்சனை மீண்டும் தலை தூக்கலாம். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. வாகனத்தால் தொல்லைகளும் வளர்ச்சியில் குறுக்கீடுகளும் வந்து கொண்டே இருக்கும். எனவே இது போன்ற நேரத்தில் சுய ஜாதக அடிப்படையில் தசா புத்திக்கேற்ற தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வழிபடுவது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. மார்கழி மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது மிக கவனமாக நீங்கள் இருப்பது நல்லது. முக்கியமாக பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போகலாம். இதனால் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மற்றவங்களுக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க. நீங்களே செஞ்சு முடிச்சிருங்க. நினைத்தது ஒன்றாவும் நடந்தது ஒன்றாவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணியாட்களின் தொல்லைகளும் திடீர் திடீரென விரயங்களும் வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் நிறைய விதமான விஷயம் நடக்கும். அந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். வேலை பளு கூடும். சக பணியாட்களால் பிரச்சனைகள் வரும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் அவசியம் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மார்கழி மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கேயே உச்சமும் பெற போகிறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் அவர் வலிமை அடையும் இந்த நேரம் பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யும். பொருளாதார பற்றாக்குறையும் நீங்க போகுது. பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு கொள்வதில் இருந்து வந்த பிரச்சனை நீங்க போகுது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறுவதில் தடை நீங்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய வெற்றி பார்ப்பீங்க. அதே போல் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற தாமதமாகும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் முன்பின் தெரியாதவங்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம் உறுதியாகலாம். கலைஞர்களுக்கு புதிய புதிய முயற்சி வெற்றி தரக்கூடியதாக இருக்குங்க. மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் மிகுந்த கவனம் தேவை. பெண்களுக்கு விரயங்கள் கூடும். வீடு மாற்றம், இடமாற்றமும் வரக்கூடும். மேலும் டிசம்பர் மாதம், அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 24, 29, 30 மற்றும் ஜனவரி 3, 4, 13, 14.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஜனவரி மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.